மோசமானவர்களெல்லாம் நாம் சந்திக்க வேண்டி இருக்கிறது என்ற புரிதலோடு முன்னகர்ந்து செல்வோம். உலகெங்கும் உள்ள பாட்டாளி வர்க்கத்திற்காக துடித்த இதயம், அந்த இதயத்தின் உணர்ச்சிகளை நம்முடைய இதயத்தில் துடிக்க வைத்து சென்ற நாள் தோழர் ஏங்கல்ஸ் அவர்களின் இந்த நினைவு நாள். ஒன்றை நினைப்பது என்பது சில சம்பவங்களை, நினைவுகளை நினைப்பது மட்டுமல்ல, அதிலிருந்து சிலவற்றை கற்றுக்கொள்வது என்பதும் நமக்கு உரித்தானது. நீண்ட நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம், அதிலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு அரசியல் உணர்ச்சியை பகிர்ந்து கொள்வதிலிருந்து உங்கள்கிட்ட நான் தொடங்குறேன். சென்னை எல்லீசு சாலையில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய அந்த பதிப்பக பணி நான் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு மேலே காரல் மார்க்ஸ் இப்படி நம்முடைய ஆசான்களுடைய படங்கள் இருக்கும். நான் எந்த பகுதியில் அதிக நேரம் இருந்து வேலை செய்கிறேனோ அங்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துடன் உரையாடுவது, பழகுவது மற்ற தோழர்களைப் போல எனக்கும் உண்டு. அப்ப அருகாமையில் அண்ணா சாலையில சங்கம் ஹோட்டல்னு ஒரு பழமையான ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி அவர் பெரம்பலூரை சேர்ந்த சிறு விவசாயி. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இங்கே வந்து ஹோட்டலில் மாஸ்டர். அவர் ஆடு தோட்டியில் போய் ஆட்டுக்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி சமைக்கிறவர். அப்போ அவர் நான் அடிக்கடி அவர் ஊருக்கு கடிதம் எழுதுகிற உதவிக்காக என்னுடைய தெருவழியில் அவர் குடியிருந்தார், வருவார், நானும் பழகுவேன். அப்போ அந்த தலைக்கு மேலே இருந்த ஒரு நாள் இந்த ரெண்டு தோழர்கள் படத்தை பற்றி யாருங்க அவங்க அப்படின்னு கேட்டார். இவர் தான் காரல் மார்க்ஸ், இவர் Frederick Engles அப்படின்னு. உடனே அவர் எந்த சபையை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்டார். அந்த பேரை கேட்ட உடனே அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, ஏதோ கிறிஸ்தவ இவங்க போல இருக்கு, பாதிரியார்கள் போல இருக்கு. இது நகைப்புக்குரியதல்ல, சில யதார்த்தம். அந்த தொழிலாளிக்கு அவர்களை பற்றி தெரியவில்லை, சென்று சேரவில்லை. அப்புறம் என்ன சொன்னார்னா, சரின்னு இவரை பற்றி நான் விளக்கிட்டு இருக்க போது இவங்களை தெரிஞ்சு நான் என்னங்க பண்ண போறேன் அப்படின்னு யதார்த்தமா கேட்டாரு. இந்த கேள்வி நமக்கு முக்கியமானது. இவர்களை ஏன் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு தொழிலாளி கேட்டாருங்களா, இவரை எதற்காக நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் நான் சிந்திக்க வேண்டியது. அப்புறம் சில நாள் கழித்து வந்து சில குடும்ப விவரங்களை புலம்புவார். என்னங்க ஆச்சுன்னு, என்னங்க விவசாயம் தான் பண்ண முடியலன்னு இங்கே வந்தால் இங்கேயும் கஷ்டமா இருக்கு, எப்படியாவது தன்னுடைய சொந்த வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு உழைப்பை வந்து எல்லை கடந்து விற்கிறார். அவர் அவர் பகுதி விவசாயியா இருக்காரு, பகுதி தொழிலாளியா இருக்கிறார். அப்ப என்னங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க, பரவாயில்லையே, நல்லா தானே இருக்கணும் சூழ்நிலை அப்படின்னு நான் விளையாட்டா அவர்கிட்ட உரிமை இருக்கிறப்ப, அட ஏங்க கேட்குறீங்க, ஐயா ரேட்டும் லாபம் இல்லை, ஆம்லேட் போட்டும் லாபம் இல்லைன்னாரு.
வர்க்கத்தின் துயரம் சார்ந்த அந்த நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் போது திரும்பவும் இதெல்லாம் பத்தி இதெல்லாம் எப்படி தீர்க்க முடியும்னு சொன்னவங்க தாங்க இந்த தலைவருங்க. இப்படி இப்படி சொல்லியிருக்கிறாங்க உலகம் முழுக்க உள்ள தொழிலாளிகளை பத்தி என்று விவரிக்கும் போது கொஞ்சம் காது கொடுத்து கேட்டாரு. அப்படியா, ஒரு பய சொல்ல மாட்டாங்களா அப்படின்னாரு. சொல்ல மாட்டான், முதலாளி எப்படி தனக்கு எதிரானவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க என்ற வகையில் ஒவ்வொரு தொழிலாளி வர்க்கத்திடமும் பாட்டாளிகளிடமும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய வர்க்க உணர்வு என்று எங்கெல்ஸை பற்றி லெனின் தோழர் ஏங்கல்ஸ் இவங்களை பற்றி இரண்டு கட்டுரை பல தொகுப்புகள் இருக்கு, அவசியம் படிங்க. அவர்களுடைய அரசியல் ஆளுமை, சமூக கண்ணோட்டத்தை பற்றிய எசன்ஸ் சாரம் போல அந்த ரெண்டு இதுவும் இருக்கும். அந்த ஏங்கல்ஸ் பற்றிய இதுல தான் லெனின் சொல்லியிருப்பாரு, கனவுகள் இருந்த இடத்தில் அவர்கள் அறிவியலை வைத்தவர்கள், தொழிலாளி வர்க்கத்தை தன்னை உணரும் இந்த அடிப்படை புரிதலோட இதை பார்ப்பதற்கு தான் இப்ப எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஆக்கா ஈஸ்வரன் அவர்கள் எங்கெல்ஸினுடைய எழுத்துக்களின் மூலமாக அவரை பற்றிய ஒரு அரசியல் சித்திரத்தை விரிவாக வரைந்து காட்டினார். இப்ப அதிக நேரம் இல்லைங்கிறதுனால குறிப்பா ஒரு குறைந்த நேரத்துல என்னுடைய கண்ணோட்டங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப நீண்ட நேரம் எடுத்து போன்னு தோழர்கள் அச்சப்பட வேணாம். ஒரு குறுகிய நேரத்துல சில அரசியல் கண்ணோட்டம் அரசியல் கண்ணோட்டம் நன்றி பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
தேவையான நேரம் எடுத்துக்கலாம் தோழர். தேவையான நேரம் எடுத்துங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இப்ப தோழர் எங்கல்ஸோ மார்க்ஸோ, நம்ம கூட்டத்தின் தலைப்பே மார்க்சின் மற்றொரு பெயருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னா மார்க்ஸே இன்னொரு நான் அப்படின்னு எங்கல்ஸை குறிப்பிடுறாரு. அவங்களுடைய வாழ்க்கை, அந்த நட்பு என்பது ஒரு பொது நலனுக்காக இணைந்த தோழமை என்பது, அந்த மேதமை என்பது தோழமை அறிவது. அந்த தோழமை எதற்காக அப்படிங்கிறதான் அவங்களுடைய அந்த நட்பின் ஆழமும் உறுதியும் இருக்கு. நம்ம வரலாற்றுல இலக்கியத்துல சொல்லுவாங்க, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பை பெரிதா பேசுவாங்க. மன்னருடைய முரசுக்கட்டுல வந்து அவர் அசந்து தூங்கிட்டாரு, நடந்து வந்தவர். பேர்பட்ட மன்னர் எழுந்து விசிறிக்கிட்டு இருந்தாரு. புராணத்துல பார்த்தா அந்த மாதிரி குசேலன் கண்ணனை சொல்லுவாங்க. எவ்வளோ வாழ்நிலை மோசமான நிலையிலையும் பழைய நட்பை அவர் இழக்கல. இதையெல்லாம் பார்த்து உருகினவங்க பிரமிப்பவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தோழர்கள் தூங்க வைப்பவர்களோ விசிறி விடுபவர்களோ இல்லை. முதலாளித்துவத்துக்கு எதிராக தொழிலாளி வர்க்கத்தின் ஆற்றலையும் கோபத்தையும் விடுதலை உணர்வையும் விசிறி விட்டவர்கள். அப்பேற்பட்ட தோழர் ஏங்கல்ஸ் நினைக்கிறப்பே அந்த பேரை பாருங்க, ஏங்கல்ஸ் எங்க ஆலியா அப்படின்னு தொழிலாளி வர்க்கத்தை நினைக்கும்படி போதிக்கணும். அப்படி போதிப்பாரு தோழர் லெனின் அவருடைய அந்த கட்டுரைகள்ல.
அப்ப இவர்களை வந்து அமானுஷ்ய மனிதர்களாகவோ, ஏ அப்பா நம்ம சொல்றதுலே ஏ அப்பா மார்க்ஸ் மேலாம் நம்ம இருக்க முடியாதுப்பா, ஏங்கல்ஸ் மேலாம் இருக்க முடியாதுப்பா என்பது மாதிரி யாருக்கும் சொல்லக்கூடாது. மார்க்ஸ் போல எழுத முடியல, ஏங்கல்ஸ் போல படிக்க முடியலன்னு கூட நம்ம அதை ஒப்பீட்டளவுல நினைக்கலாம், முடியாது இல்லை அப்படி கூட நினைக்கலாம். ஆனால் அவர்களைப் போல வர்க்கத்திற்காக, பாட்டாளி வர்க்கத்திற்காக ஏன் வாழ முடியாது? இதுல அவர்களை வேறுபடுத்தி பார்க்கவோ அந்நியப்படவோ யாருக்கும் உரிமை இல்லை. அந்த உணர்வை, அந்த அரசியல் முழுமையை நமக்கு போதித்து சென்றவர்களால் தான் அவர்கள் ஆசான்களாகவும் தோழர்களாகவும் இருக்கிறார். அப்போ ஒரு வரலாற்று கட்டத்தின் தேவையை, அந்த தேவைக்கு தங்களுடைய வாழ்க்கையை எப்படி வழங்கினார்கள் என்பதில் தான் அவர்களுடைய அந்த உயிரோட்டமான வாழ்க்கையும் நட்பும் உறவும் இருக்கு. தோழர் லெனின் சொல்வார் இல்லைங்களா, மார்க்சியத்தின் மூன்று உள்ளடக்க கூறுகளும் தோற்றுவாய்கள் இல்லை, ஜெர்மன் சித்தாந்தம், ஆங்கிலேய பொருளாதாரம், பிரெஞ்சு புரட்சி மற்றும் அந்த சிந்தனைகள், இது போன்ற வரலாற்று வழியில் வந்ததுல பத்தொன்பதாம் நூற்றாண்டின் வாரிசாக வென்று நின்றது என்கின்ற மாதிரி மார்க்சியத்தை சொல்லுவார். அப்ப அந்த வரலாற்று கட்டத்துல ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா அடிமை முறைகள்லாம் ஓரளவு ஒழிக்கப்பட்டு முதலாளித்துவ வளர்ச்சி நடைபெறக்கூடியது. குடியரசுவாதம், தேசியவாதம், இப்படி பல போக்குகள், சிந்தனை போக்குகள் உலகம் முழுக்க இருக்குது. முக்கியமா இங்கிலாந்துல தொழில் புரட்சி நடக்குது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலே தொழில் புரட்சி தொடங்கி பாட்டாளி வர்க்கம் என்பதே அப்போதான் உலகத்தில் முதன் முதலாக உருப்பெறுகிறது. அதுக்கு முன்னாடி உழைக்கின்றவர்கள் இருக்கிறாங்க, உழைக்கின்ற வர்க்கம் இருக்கு. அப்ப இந்த அடிப்படை புரிதலுக்காக தான் நமக்கு மார்க்சியம் தேவைப்படுது. இப்ப கூட நிறைய மார்க்சியத்தை பற்றி மார்க்சியம் அல்லாத முறையில் சீர்திருத்தவாதிகள் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பாடுபடுறவங்க பாட்டாளி இப்படி பேசுறது. ஆனால் பாட்டாளி வர்க்கம் என்பதை மார்க்சிய மூலவர்களோ மார்க்சியமோ எப்படி நமக்கு விளக்கப்படுத்துகிறது? முன்னேறிய உற்பத்தி உறவிலிருந்து உருவான வர்க்கம் அது. அந்த முறையில புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சிக்காதனால என்ன ஆகுதுன்னா, இந்திய கம்யூனிச இயக்கங்கள் குழுக்களிலே கூட கூலி விவசாயிகள் கண்ணோட்டத்தை வந்து பாட்டாளி வர்க்க கண்ணோட்டமா பேசுறது, அது நடைமுறையில் வந்து முரண்களை உருவாக்குறது. அவர் அப்படி இருக்கிறாரு, சில நடை உடை பாவனைகள்ல வைத்துக்கொண்டு கூட அவர் குட்டி முதலாளிங்க, பேண்ட் போட்டிருக்காரு, ஜீன்ஸ் போட்டிருக்காரு, இதெல்லாம் ஒரு பருவத்துல இருந்துச்சு, இப்ப மாறிடுச்சு. அப்ப பாட்டாளி வர்க்கம் என்பதை வந்து அதனுடைய முன்னேறிய உற்பத்தி உறவிலிருந்து புரிந்து கொள்வதற்கு பதிலாக பாடுபடுவதால் பாட்டாளி வர்க்கம். இப்ப இப்படி பல சமூக விவரங்களை, வர்க்க அடுக்குகளை புரிந்து கொள்ளாதனாலதான் கம்யூனிஸ்ட்னா வர்க்கம் வர்க்கம்னு பேசுவாங்க, ஜாதியை பத்தி எல்லாம் அது தனி, வர்க்கம் தனி, இப்படி பாக்குறது.
அனைத்து வகையான படிநிலை ஒடுக்குமுறைகளையும் எதிர்ப்பதுதான் மார்க்சிய கண்ணோட்டம். அதுல வெவ்வேறு நாடுகள்ல நிலவக்கூடிய பல்வேறு வகையான ஒடுக்குமுறைகள், வடிவங்கள் அனைத்தையுமே எதிர்க்கணுங்கிறதான் மார்க்சியத்தினுடைய அரசியல் கடமை. இதை மார்க்சியவாதிகள் யாரும் மறுக்கவில்லை. ஆனா சீர்திருத்தவாதிகள் என்ன வைக்கிறாங்கன்னா, இல்ல இல்ல மார்க்சியம் வந்து பொருளாதாரவாதம் மட்டும்தான் பேசும், வர்க்கம் மட்டும்தான் பேசணும். அப்ப வர்க்கங்கிற பத்திய புரியலையே புரிந்து கொள்வதற்கு இப்ப தோழர் சொன்னார் இல்லைங்களா, இத்தனை வகையான நூல்கள், அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் அனைத்தையும் நாம் பாட்டாளி வர்க்கத்துக்காக வேலை செய்யக்கூடிய அணிகள், தோழர்கள், முன்னணியாளர்கள் கடினமாக பயின்று கொள்ள வேண்டும். இது பயின்று கொள்ள தான் வேணும். இன்னைக்கு இருக்கிற வேலை நிலைமையை யோசிச்சா எளிதா சொல்லிட முடியாது. தோழர்கள் வந்து ஒவ்வொருத்தருமே ஒரு பதினோரு மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு இருப்போம். இன்னைக்கு பல பேர் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க மாலை நேரத்துல. இந்த கூட்டத்துல இணைந்த தோழர்களுடைய நிலைமை என்ன? இடையில எவ்வளோ பசிச்சா கூட அதை சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாம சில பேர் கூட்டத்தை கேட்க வேண்டியவர்களா இருப்பாங்க. அப்ப நீண்ட நெடிய நேரம் அந்த அரசியல் உணர்வு பெற்ற வர்க்கமும் அந்த அரசியல் உணர்வும் தான் உங்களை இந்த இணைய வழி கூட்டத்தில் கொண்டு வந்து நம்ம இணைக்குது. இப்ப மக்களை நாம் இதில் இணைக்கணும் அந்த அரசியல் உணர்வுக்குன்னா நாம எவ்வளவு சித்தாந்த தெளிவோடு இருக்க வேண்டியிருக்கு. இந்த பின்னணியில் தான் உலக வரலாற்று பின்னணியில் வைத்து மார்க்சையும் ஏங்கல்ஸையும் நாம பரிசீலிக்கணும், பார்க்கணும், கற்றுக்கொள்ளணும். அப்ப அவருடைய வரலாற்று காலகட்டம் என்ன? ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய அந்த வளர்ச்சி போக்கு, பதினெட்டாம் நூற்றாண்டு பின்பகுதியில் முதலாளித்துவம் தோன்றி உருவான போக்கு என்பது ஒரு மூலதன உருவாக்கம், சுரண்டல், உழைப்பு கொடுமை என்பது மட்டுமல்ல, ஒரு சித்தாந்த கண்ணோட்டத்தையும் உலகத்தின் மேல் வந்து திணிக்குது. இதெல்லாம் மாற்ற முடியாது, அவன் பிறந்தது இப்படிதான் நம்ம நாட்டுல பேசுறோம் இல்லைங்களா, அவன் தலையெழுத்து. முதலாளித்துவத்தின் சமூக விதியை சொல்லிக் கொடுக்க கூட ஆள் இல்லை. மார்க்சும் எங்கல்ஸும் அரசியல் அரங்கிற்கு வந்து இதில் தலை கொடுக்கும் வரை இதுல உள்ள பிரச்சனைகளை பேசியிருக்கிறாங்க, நிலைமைகளை பேசியிருக்கிறாங்க, தொழிலாளி வர்க்கத்தின் துயரத்தை பேசியிருக்கிறாங்க, ஒரு நல்ல எண்ணத்தின் மூலமா அதை தீர்க்க முடியும்னு நம்பி இருக்கிறாங்க. இந்த போக்குகள்லாம் இருந்திருக்குது. இப்ப நம்ம நாட்டுல கூட வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. அதனால அது சோசலிச கண்ணோட்டம் ஆயிடுமா? அது ஒரு நல்ல எண்ணம், அதுல தப்பு இல்லை, நாம் வரவேற்கிறோம். இப்படி உலகம் முழுக்க சிந்தனை போக்குகள் இருந்திருக்குது. இந்த இத்தகைய ஒரு வரலாற்று காலகட்டத்துல தான் முதலில் பாட்டாளி வர்க்கத்திற்கு ஒரு சித்தாந்த ஆயுதத்தை இல்லாமல் அது களத்துல நின்று சண்டை போட முடியாது.
அப்படிப்பட்ட வரலாற்று வளர்ச்சியின் கருவிகள் தான். அந்த கருவிகளை முதலில் உருவாக்க வேண்டிய பெரும் சுமையும் தேவையும் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் போன்ற தோழர்களின் அழுத்துகிறது. அதுக்கு முகம் கொடுக்குறாங்க. இப்ப தன்னியல்பா ஏதோ ஒரு பத்து புத்தகம் எழுதணும் அப்படியெல்லாம் எங்கல்ஸோ மார்க்ஸோ எழுதலை. தன்னுடைய விருப்பத்திற்கு வேலை செய்வது என்பது ஒரு தனிநபராக அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஒரு கவிதை எழுதலாம், ஒரு கட்டுரை எழுதலாம். இருந்தாலும் சமூகத்தின் தேவை என்ன என்பதை வந்து முதல்ல அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அந்த உணர்தல் ரொம்ப முக்கியமானது. அதை உணர்த்தியது வந்து அந்த வரலாற்று காலகட்டம். அப்ப பல்வேறு போக்குள்ளது இருந்திருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி புருதோனிசம், லசாலிசம், மார்ஜினிஸ்டுகள்னு பக்கூன் போன்ற அராஜாவாதிகள், இவங்க எல்லாம் சேர்ந்து உலகத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ற பெயரில் ஒரு குழப்பத்தையும் கதம்பவாதங்களையும் சீர்திருத்தவாதங்களையும் அடுத்தடுத்து உள்ளவங்களும் ஏற்படுத்துறாங்க. இப்ப இதுல நின்று வேலை செய்வது என்பது எவ்வளவு பெரிய வேலை நினைச்சு பாருங்க. நம்ம ரோட்ல போற ஒரு சின்ன விஷயம், நம்ம தோழர்கள் வந்து எந்த கம்யூனிஸ்ட குழுக்களை சேர்ந்த தோழர்களும் உழைப்புல அருமையா உழைப்பாங்க. ஆனா மேதாவி மாரி ஒரு நோட்டீஸை கொண்டு இப்படியே போவோம், தொழிலாளிகள் கேட்டுப்பாங்க, வாங்கிப்பாங்க. மேதாவி மாரி ரெண்டு பேரும் ரெண்டு கேள்வியை கேட்பான். அதெல்லாம் நம்ம நாட்டுக்கு எடுபடுமா தம்பி? கம்யூனிசம் எப்படி ஜாதியை ஒழிப்ப? ஜாதியே ஒழிக்க முடியல, எப்படி நீ புரட்சி பண்ண முடியும்? அப்ப அது வேற இது வேற அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை வந்து ஏற்படுத்துவான். சமூக புரட்சி நடத்திட்டு தான்ப்பா அரசியல் புரட்சியே பண்ண முடியும். நீ என்ன மார்க்சியம் படிக்கிற? மார்க்சியவாதிகளே அப்படிதான்ப்பா. அப்ப இவர்களுக்கு சரியான முறையில் விடை சொல்லவும் எது சரியான பாதை என்பதை உறுதிபட நிலைநிறுத்தி பேசக்குள்ள அந்த ஒரு நபர் மட்டுமல்ல, அதை சுற்றிலும் தன்னை ஒரு மேதை மாரி காண்பிச்சு சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் வச்சிருப்பாங்க. அந்த ஒளிவட்டத்தையும் சேர்த்து வென்றெடுக்க முடியும். அந்த சித்தாந்த தெளிவு, அதுதான் வரலாற்று வழியிலான அந்த கருவிகளை யார் பாட்டாளி வர்க்கத்துக்கு கொடுக்கறது? பாட்டாளிகள் உழைக்கிறாங்க. அப்ப நான் சொன்ன இந்த மாதிரியான போக்குடையவர்கள் வந்து குழப்புறாங்க. சரியான வர்க்க போராட்ட தத்துவத்தை பாட்டாளிகளிடம் சேர விடாம முட்டுக்கட்டையா பல சிந்தனை போக்குகள், பல பிரிவினர் எல்லாரும் தொழிலாளி வர்க்க இயக்கத்துக்குள்ளேயே புகுந்து வேலை செய்யறாங்க. அந்த தேவையிலிருந்து சிந்திக்கிறார்கள். எது முதல் தேவைன்னு உணரும் காலகட்டமாக அவருடைய வரலாற்று காலகட்டம் எங்கெல்ஸுக்கும் மார்க்ஸுக்கும் இருக்கிறது. இப்ப டூரிங் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த டூரிங் எதிர்ப்பு என்ற நூல் ஏன் எழுத வேண்டி வந்தது? டூரிங் என்பவர் ஜெர்மானிய சோசலிச அந்த கட்சியிலே இருந்து கொண்டு தன்னை ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டக்காரராக எல்லா கோட்பாடையும் நான் படைச்சிட்டேன், இது சாஸ்வதமானது, சோசலிசம் இனிமே இப்படி நிலை பெற்று இந்த கண்ணோட்டத்துல தான் இயங்க முடியும் என்பது போன்றெல்லாம் அவரை அடிச்சு வர்றாரு. அப்ப சமூக விஞ்ஞான கண்ணோட்டத்துல இது எப்படி தவறானது என்பதை பாட்டாளி வர்க்கத்திற்கு விளக்கி அவர்களுடைய பாட்டாளி வர்க்கத்திற்கான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கான தேவையிலிருந்து இந்த கண்ணோட்டத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. அதை ஏங்கல்ஸ் சரியா செய்யறார். குடும்பம் தனிச்சொத்து அரசு கூட அப்படிதான். குடும்பம் தனிச்சொத்து அரசு போன்ற தோற்றம் எப்படியெல்லாம் வந்தது அப்படின்னு விவரிக்கிறது மட்டும் அந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம். அது அந்த புத்தகம் என்ன தேவையிலிருந்து வருதுன்னா, அன்றைக்கு இருக்கிற ஜெர்மானிய அந்த சோசலிச இயக்கத்துல முதலாளித்துவ கருத்துக்களின் தாக்கம் அதிகமா இருக்குது. அப்போ வந்து முதலாளித்துவத்தை முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி போதிக்கிறாங்க. இது வரைக்கும் உள்ளதெல்லாம் பிற்போக்கு, புராதன பொது உடைமை, அடிமை சமூகம், நிலப்பிரபுத்துவ சமுதாயம், முதலாளித்துவம் சூப்பர்ப்பா அப்படின்னு தன்னிறைவு பெற்றது போல வரலாற்றை விளக்குகின்ற பார்வையை உடைக்கணுங்கிற தேவை எங்கல்ஸுக்கு வருது. அதிலிருந்து தான் அவர் ஒவ்வொன்றையும் அந்த சமூக அமைப்பை வந்து எடுத்து விவரிக்கிறார். சீர்திருத்தவாதங்களிலிருந்து பாட்டாளி வர்க்கத்தை மீட்டெடுக்கின்ற சித்தாந்தத்தை அவர்கள் கைக்கு எப்படி ஆயுதமாக வழங்குவது என்ற வரலாற்று தேவையிலிருந்து அந்த குடும்பம் தனிச்சொத்து அரசு தோற்றம் பற்றிய நூல் அவரை எழுத வைக்குது. அந்த அரசியல் நோக்கத்திலிருந்து ஒவ்வொன்றையும் அவங்க பார்க்குறாங்க. எதை செஞ்சா இப்ப இந்த சிக்கலை தவிர்க்கலாம், அந்த முரண்பாடை விடு இது பண்ணலாம். அதனாலதான் அந்த நூலுடைய நிறைய தோழர்கள் படிச்சிருக்கிறோம். அந்த நூலை வந்து முழு நூலா இருப்பதனால அதனுடைய நீண்ட அந்த வரலாற்று தொடர்ச்சி, அதுல வர்ற ஒவ்வொரு குறிப்புக்குமே பல விவரங்கள் நமக்கு தேவைப்படுது. இந்த கணங்கள், குழுக்கள், இதை பற்றிய மானிடவியல் ஆய்வுகள், இந்த கண்ணோட்டம்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற குழப்பத்துல பொத்தாம் பொதுவா படிச்சுட்டோம்னு நிறைய பேர் படிச்சு வச்சிருக்கோம். குறிப்பான சூழ்நிலைக்கு பிரயோகிக்கக்கூடிய ஆயுதம் தான் மார்க்ஸ் ஏங்கல்ஸனுடைய நூல்கள், மார்க்சிய ஆசான்கள், லெனின், ஸ்டாலின் அனைவருடைய நூல்களுமே சும்மா படிப்பதற்கான நூல்கள் அல்ல, உயர்த்தி பிடிப்பதற்கு அப்படி இல்லை, தகர்க இடையூறா இருப்பதெல்லாம் தகர்ப்பதற்கான ஒரு கருவிகள் அதெல்லாம். அப்ப குடும்பம் வரலாறு பற்றிய கண்ணோட்டம் இருக்கு இல்லைங்களா? அப்ப முதலாளித்துவம் தான் சிறப்புங்கிற மாதிரி பார்க்கிற பார்வையை தகர்க்குது. இதுக்கு பின்னாலும் ஒண்ணு சமூக அமைப்பு இருக்குப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் மாற்றுவதற்கு சோசலிச சமூக அமைப்புன்னு ஒண்ணு தேவைப்படுது, அது எப்படி வர வைக்க முடியும்? உன் விருப்பம் என் விருப்பத்திலேருந்து அது வர்றதில்லை. சமூகத்தின் வளர்ச்சி விதி அது வரைக்கும் அதை கொண்டு செல்வதற்கு ஆற்றலா பாட்டாளி வர்க்கத்தை உருவாக்கி இருக்கு என்பதை உணர்த்துறாரு. அப்ப அப்பேற்பட்ட நேரத்துல தான் மார்க்ஸ் ஒரு இடத்துல ரொம்ப சிறப்பா சொல்லியிருப்பாரு, முதலாளித்துவத்தை பொறுத்தவரை கடந்த காலத்தை பொறுத்தவரை அது புரட்சிகரமாகவும் எதிர்காலத்தை பொறுத்தவரை எதிர்ப்புரட்சிகரமாகவும் இருக்கிறது. இப்படி கவிதை மாதிரி சொல்றாரு. ஒரு சின்ன கேப்சூலுக்குள்ள அதுக்கு எவ்வளவு ஆற்றல் உள்ள மருந்தை வச்சு கொடுக்குற மாதிரி அவங்கெல்லாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, முதலாளித்துவ வளர்ச்சி அப்ப கிரிகோர் மெண்டல்ங்கிறவர் தான் அந்த மரபு குரோமோசோம்கள் மூலமாக எப்படி மரபு கடத்தப்படுதுன்னு கண்டுபிடிக்கிறாரு அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. லூயி பாஸ்டியர் வெறிநாய்க்கடிக்கு மருந்து குடிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு அறிவியல் என்ற வகையில் சில கூறுகளையும் மிகப்பெரிய மனித குலத்துக்கு இந்த லூயி பாஸ்டியருடைய மருந்து பங்களிப்பெல்லாம் உதவி செய்யுது. ஆனால் முதலாளித்துவம் என்ற வெறிநாய்க்கடியை அதுக்கு மருந்து கண்டுபிடித்தவர்கள் மார்க்சிய ஆசான்கள். மொத்த சமூகத்தையும் பால்படுத்துற வெறி நாயாக முதலாளித்துவமும் மூலதனமும் சுத்தி அலையுது. இதை எப்படி முறியடிக்கிறதுங்கிறது தெரியல. அப்ப பல்வேறு சித்தாந்த போக்கு இருக்கு. இதுதான் இந்த வரலாற்று கட்டம். அப்ப சரியான கருவி எது, தீர்வு எதுன்னு கொண்டு வராங்க. அந்த குடும்பம் தனிச்சொத்து அரசுல ஒரு பகுதியை கூட இன்னைக்கு எடுத்து நம்ம சீர்திருத்தவாதிகளுக்கு எதிராக பேசணும். பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்தை பெரியார் எழுதியதை பரவலாக்குறாங்க. அதை நம்ம மறுக்கல. அதுல அவருடைய கண்ணோட்டங்கள், ஆணாதிக்கம் பற்றிய கருத்துகள், இதுல தேவையானதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா பெண் விடுதலைக்கே அதுதான் நூல்னு பார்த்தா அதுல அப்படி ஒரு தீர்வை பெரியாரால் சொல்ல முடியவில்லை. ஏன்னா அவருக்கு வரலாற்று இயக்கவியல் பொருள்முதல்வாத கண்ணோட்டம் இல்லை. அந்த வகையில அவர் மீது அப்படி நம்ம பார்க்கிறோம். அந்த நூல் தேவையான தேவை படிக்கலாம், நல்ல நூல். ஆனால் மிக சிறப்பான நூல் எது? உலகத்தின் முதல் ஒடுக்குமுறை பெண்கள்.
தோழர் வாய்ஸ் எதுவும் கேட்கல.
தோழர் கட் ஆயிடுச்சுங்களா?
அவர் டேட்டா தீர்ந்துடுச்சு, அது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி பேசி பார்த்துருங்க.
வெயிட் பண்ணுவோம். இல்லைன்னா ஃபோன்.